Upon a time, there lived a
Hi students, welcome to Muppadai Training Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய PC Ultimate சீரியஸோட எபிசோட் நம்பர் 25. ஓகேங்களா? அதாவது சமூக அறிவியல் வினாக்கள் இருந்து அதிகமாக கொஸ்டின் கேட்டிருந்தாலும் நம்ம அடுத்தடுத்து சமூக அறிவியல் வினாக்களுக்காகவே மட்டும் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து அதிகமான கேள்வி சமூக அறிவியல் வினாக்கள் தான். ஓகே, அதிகமாக வந்து இங்கே வந்து நம்மளுடைய இந்த எபிசோடு வந்து பொருளாதாரத்தில் அதிகமான கொஸ்டின்ஸும் நுணுக்கமான பாயிண்ட்களை வந்து கேள்வியாகவும் கேட்டிருக்கிறோம். ஓகே, ஒரு சில டேட்டாக்கள் கேள்விகளாக கேட்டிருக்கிறோம். அதை நான் எப்படி அணுகணும், இந்த கேள்விகள் வேற மாதிரி எப்படி கேட்கலாம், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25வது எபிசோட். அப்போ இதுக்கு முன்னாடி 24 எபிசோட் பார்த்துருக்கீங்க. ஒவ்வொரு எபிசோட்லையும் 25, இதோட முடிச்சோம்னா 25 × 25, இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 625 வினாக்கள் இந்த இது வரைக்கும் நீங்க முடிச்சிருக்கீங்க. அப்போ கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்க, 625 எல்லா சப்ஜெக்ட் சேர்த்து சொல்றேன், நான் சமூக அறிவியல் மட்டும் சொல்ல. ஓகே, அதாவது 25 × 25 625 வினாக்களை இப்போதைக்கு முடிச்சிருக்கீங்க. இந்த 625 வினாக்கள்ல இருந்து நம்ம எவ்வளவோ பாயிண்ட் எக்ஸ்ட்ரா சொல்லியிருப்போம், அதுல இருந்து நீங்க பாயிண்ட் எடுத்திருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ எவ்வளோ பாயிண்ட்ஸ் நம்ம படிச்சிருப்போம், அவ்வளோ பாயிண்ட்ஸ் நமக்கு ஞாபகம் இருக்குதா? அதை நீங்க என்ன பண்ணிக்கணும், அப்பப்போ செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதுக்காக நீங்க என்ன பண்ணலாம், நீங்க எழுதி வச்ச நோட்ஸை அப்பப்போ கேட்டு பார்த்துக்கலாம், அதாவது அப்பப்போ ரிவிஷன் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணா மட்டும்தான் இந்த 625 பாயிண்ட்ல மினிமம் ஒரு 500 பாயிண்ட் ஆவது மைண்ட்ல நிற்கும். ஓகேங்களா? நான் எல்லாமே நிற்குங்கிறது எல்லாராலையும் சொல்ல முடியாது. ஓகே, நமக்கே கேட்டாலும் அது வந்து நமக்கு வந்து கஷ்டமா தான் இருக்கும். அதனால அப்பப்போ ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா 625ல ஒரு 500 பாயிண்ட்ஸ். ஓகே, நான் கேள்வியில மட்டும் சொல்றேன், பாயிண்ட்ஸ் எடுத்தீங்கன்னா 1000 பாயிண்ட்ஸ்க்கு மேல கூட போகும். ஏன்னா ஒரு கேள்வியில 4-5 கொஸ்டின் வரதான் போகுது. ஓகே, அப்போ இதை மாதிரி இருக்க போதுதான் இந்த டோட்டலா இவ்வளவு விஷயம் ஞாபகம் வைக்கணும்னா ரிவிஷன் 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 ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதாவது நம்மளுடைய காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு RRR சொல்லுவாங்க. ஓகேவா? என்ன அப்படின்னா ரீட், ரிவிஷன், ரீடெஸ்ட். டெஸ்ட் நான் சொல்ல ரீடெஸ்ட், திரும்பி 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 டெஸ்ட் போட்டுருக்கோம். இந்த ஒரு விஷயத்த எவன் ஒருவன் எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எடுத்தாலும் அவன் வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? காலேஜ் எக்ஸாம் மாதிரி கிடையாது காம்படிட்டிவ் எக்ஸாம், ஏகப்பட்ட காம்படிஷன், எல்லாருமே படிச்சிருப்போம், எல்லாருமே டெஸ்ட் போடுவோம், எல்லாருமே ரிவிஷன் பண்ணுவோம். அது அடையில நம்மளே இதை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் நம்ம இந்த காம்படிட்டிவ் தேர்வுல சக்சஸ் அடைய முடியும். ஓகேங்களா? போகலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு சரியானவற்றை தேர்ந்தெடுக்க கேட்கிறாங்க. ஒரு ஆண்டில் ஒரு நாட்டின் புவியியல் எல்லைக்குள் உற்பத்தி காரணிகளால் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் பணிகளின் மொத்த மதிப்பே மொத்த நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறாங்க. ஓகேவா? மேல இருக்கிறதால ரெண்டு இந்த லைன் வரைக்கும் ஒரு பிழை கிடையாது. ஓகேவா? இந்த டெபினிஷன் மொத்த நாட்டு உற்பத்தி கிடையாது, மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு தான் இந்த டெபினிஷன் கரெக்ட். ஓகேங்களா? அப்போ சரியான கேட்கிறாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தவறு. ஓகேவா? மேல இருக்க டெபினிஷன் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு தான் பொருந்தும், இது மொத்த நாட்டு உற்பத்தி. Okay, next, எந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் மற்றொரு பண்ட பணிகளை உற்பத்தி செய்ய பயன்படுகிறதோ அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? இடைநிலை பண்டங்கள் அப்படிங்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சட்டையை உற்பத்தி செய்யறதுக்காக என்ன பயன்பட்ட என்ன ஒரு இடைநிலை பொருள் அப்படின்னா நூல் ஒரு இடைநிலை பொருள். ஓகேங்களா? வேற என்ன சொல்லலாம்? இந்த மொபைல் போன். ஓகே, இந்த மொபைல் போன் உற்பத்தி செய்யறதுக்காக டிஸ்பிளே ஒரு இடைநிலை பொருள் சொல்லலாமா? இதெல்லாம் அதாவது ஒரு பொருளை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அதை உற்பத்தி செய்ய பயன்படக்கூடிய பொருட்களை இடைநிலை பொருட்கள் சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிள், புக்கில் ஓப்பனாக கொடுத்துருப்பாங்க காஃபி, அதுதான் பார்த்தீங்கன்னா இறுதிநிலை பொருள். அந்த காஃபிக்கு முன்னாடி பால் ஒரு இடைநிலை பொருள், சர்க்கரை ஒரு இடைநிலை பொருள், காஃபி தூள் ஒரு இடைநிலை பொருள், இது எல்லாமே இடைநிலை, இது எல்லாமே சேர்ந்து தான் இறுதிநிலை பொருளாக மாறுது. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் நல்ல ஒரு கரெக்ட், சூப்பராக கரெக்டாக இருக்கு. அடுத்து தலா வருமானம் ஃபார்முலா கரெக்ட் தான். நாட்டு வருமானம் டிவைடட் பை மக்கள் தொகை, எஸ் கரெக்ட். அடுத்து இந்தியாவின் வறுமையும் மற்றும் ஒரு பிரிட்டிஷ் இல்லா ஆட்சி என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யாருன்னு கேட்கிறாங்க. யாரு? அம்பேத்கர் கிடையாது. ஓகே, அம்பேத்கரோட புக்கு வேற, நம்ம அடுத்த கொஸ்டின் அது பார்க்கலாம் வர கொஸ்டின்ல. இந்த கொஸ்டினோட இந்த புத்தகத்தோட ஆசிரியர் யாரு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி. ஓகே, அம்பேத்கருடைய புக்கு வேற புக் நான் சொல்லிடுறேன். ஓகேவா? ஆனா அந்த புக்கு எதுக்காக ஹெல்ப்பா இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுவாங்க. அம்பேத்கரோட புக் என்ன அப்படி பாத்தீங்கன்னா இந்திய ரூபாயின் பிரச்சனையும் தோற்றமும் அதன் தீர்வும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். இந்த புக்கு எந்த ஒரு அமைப்புக்கு உருவாக்குறதுக்கு ஒரு மூலாதனமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. ஓகேங்களா? அதை கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க சொல்லிட்டு அம்பேத்கரோட இன்னொரு புக்கு என்ன? இந்திய ரூபாயின் பிரச்சனை தொடக்கமும் அதன் தீர்வும் அப்படிதான் புக்கோட பேரு. இது ஒரு அமைப்புக்கு தொடக்கமா இருந்தது. ஓகே, அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. அப்ப 2 3 மட்டும் தான் சரி. ஆன்சர் டி, தெளிவா சொல்லிட்டேன். ஓகேவா? இந்த புக்கை எழுதினவர் தாதாபாய் நௌரோஜி. நெக்ஸ்ட், ஒரு நிதியாண்டில் 4 காலாண்டுகளில் Q3 அப்படின்னா என்ன? Q3 அப்படின்னா குவார்டர் 3 அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 12 மாசத்தை 4 குவார்டரா பிரிச்சிருப்பாங்க. ஓகே, குவார்டர் அப்படின்னா என்ன? 4ன்னு அர்த்தம். அதாவது 1/4 தான் குவார்டர் சொல்றோம். அப்போ 4 4 மாசம், சாரி இங்க 4ஆ பிரிச்சுக்கிறோம், 3 3 மாசமா 4ஆ பிரிச்சிருக்கிறோம். ஓகேங்களா? For example, first of all அது தெரியறதுக்கு முன்னாடி நம்ம நிதியாண்டுனா எப்போ ஆரம்பிக்கும் எப்போ முடியும்னு தெரிஞ்சுக்கணும். எப்போ ஆரம்பிக்கும்? ஏப்ரல் ஆரம்பிச்சு எப்போ முடியுது? மார்ச் முடியுது. ஏப்ரல் ஆரம்பிச்சு மார்ச் முடியுது. ஓகேங்களா? அப்ப ஏப்ரல் இருந்து ஏப்ரல் ஆரம்பிச்சு ஏப்ரல் 1ஆம் தேதி ஆரம்பிச்சு மார்ச் 31, அடுத்த வருஷத்தோட மார்ச் 31 முடியும். 12 மாசம் 365 நாள் இதுல முடியுது. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் குவார்டர் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 3 மாசம் என்ன சொல்லலாம்? ஏப்ரல், மே, ஜூன். இது ஃபர்ஸ்ட் குவார்டர். அப்போ அங்க எங்க ஏப்ரல், மே, ஜூன் இருக்கா? இதுதான் Q1 அப்படிங்கிறாங்க, ஜூன். ஓகேவா? அடுத்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், இது வந்து குவார்டர் 3. இங்க நம்ம எங்கேயுமே ஆப்ஷன் இல்லை sir. Quarter 2 July, August, September. அடுத்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இதுதான் என்னது? குவார்டர் 3. இதுதான் ஆன்சர். ஓகே, அடுத்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இது வந்து குவார்டர் 4. புரியுதா? அப்போ இப்படிதான் 12 மாசத்துலையும் quarter 1, quarter 2, quarter 3, quarter 4 அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கிறாங்க. October, November, December. ஓகேங்களா? இதுதான் ஆன்சர் டி. ஓகே, இந்திய நிதியாண்டு 4 காலாண்டுகள் Q3 என்பது டி ஆன்சர். தெளிவாக சொல்லிட்டேன். நிதியாண்டுனா ஏப்ரல் 1ல இருந்து மார்ச் 31, 3 3 3 மாசமா சரி பிரிச்சிருப்பாங்க. ஓகே, இந்த 4 தடவை. நெக்ஸ்ட் மூணாவது, ஜிடிபி நவீன கருத்து முதன் முதலில் யாரால் உருவாக்கப்பட்டது? ரொம்ப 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 எளிமையானது. 9th புக்கில் ஓப்பனாக கொடுத்துருப்பாங்க. 9th R 10th புக்கில் ஓப்பனாக கொடுத்துருப்பாங்க. சைமன் குஸ்னெட் 1934ஆம் ஆண்டு இவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட ஜிடிபியோட நவீன கருத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. எங்க? சைமன் குஸ்னெட். ஓகே, அமெரிக்காவை சேர்ந்த ஒரு எக்கனாமிஸ்ட் 1934ஆம் ஆண்டு இந்த நவீன கருத்தை உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ இதுல நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இந்த தாதா பாய் நௌரோஜியோட புத்தகம் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? தாதா பாய் நௌரோஜி புத்தகம் இப்போதான் பார்த்துருந்தோம். நம்ம மேலே பார்த்துருந்தோம் இந்தியாவும் பிரிட்டிஷ் அல்லாத ஆட்சி அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். ஓகே, நெக்ஸ்ட். ஓகே, ஜிடிபியோடைய முழு விரிவாக்கம் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. தமிழ்ல மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? நிறைய பேர் தங்கிலீஷ்ல மென்ஷன் பண்றீங்க. சரி, மென்ஷன் பண்ணல, தமிழ்ல முடிஞ்சா மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, ஜிடிபியோடைய முழு விரிவாக்கம். நெக்ஸ்ட், இந்தியா உலக அளவில் தொழில்துறையில் டேஷ் இடத்தை பெற்று வைக்கிறது அப்படிங்கிறாங்க. தொழில்துறை அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இப்போ மொத்தம் 3 துறைகள் இருக்குது. ஒன்னு முதன்மை துறை அப்படிங்கிறாங்க, ரெண்டாவது வேளாண், சாரி, ரெண்டாவது இரண்டாம் நிலைத்துறை அல்லது தொழில்துறை சொல்லுவாங்க, மூணாவது சேவைத்துறை. முதன்மை துறை அப்படின்னா விவசாயத்துறை, ரெண்டாவது தொழில்துறை, மூன்றாவது சேவைத்துறை. அதுல இரண்டாவது துறை தான் நம்ம என்ன சொல்றோம், தொழில்துறை. அதுல இந்தியா ரொம்ப முன்னாடி இல்லை, கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கிறோம். நடு சென்டர்ல 8வது இடத்துல நம்ம இருக்கிறோம். ஓகேங்களா? இதுதான் புக்கில் மென்ஷன் பண்ணப்பட்ட டேட்டா. மனிதவள மேம்பாட்டு குறியீடு HDI, human development index உருவாக்குனது யாரு? இது கூட ஒரு கொஸ்டின் தான். பாகிஸ்தான்ல மெகபூப் உல் ஹக் மற்றும் இந்தியாவின் அமர்த்தியா சென் ரெண்டு பேரும் உருவாக்குறாங்க. பாருங்க, பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எவ்வளவு சண்டைகள் இருந்தாலும் பாகிஸ்தான் இந்தியா நபர்கள் சேர்ந்துதான் ஒரு குறியீடையே உலகத்துக்கே அறிமுகப்படுத்திருக்காங்க. ஓகேங்களா? அமர்த்தியா சென், மெகபூபா உல் ஹக். ஓகே, இவங்க ரெண்டு பேரும் எப்போ வந்து அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னா 1990. ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்க கமெண்ட்ஸ் சொல்லி இந்த வருஷம் இந்த மனிதவள மேம்பாட்டு குறியீடுல இந்தியா எத்தனையாவது இடத்துல நம்ம இருக்கிறோம்? ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மனிதவள குறியீடுல இந்தியா எத்தனையாவது இடத்துல நம்ம இருக்கிறோம் இந்த வருஷம்? ஓகே, அதாவது 2021 உடைய டேட்டா இப்ப வெளியே வந்திருக்கும். ஓகேங்களா? 1900. அடுத்து பாருங்க, இப்படி கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? எனிவே கேட்டா நான் எப்படி ஆன்சர் பண்ணணும், வேற மாதிரி கேட்டாலும் எப்படி ஆன்சர் பண்ணணும் நான் சொல்லிடுறேன். ஓகே, இந்தியாவின் மொத்த மதிப்பு, அதாவது ஜிடிபி, அதுதான் மொத்த நாட்டு உள்நாட்டு மதிப்பு சொல்றாங்க. மொத்த மதிப்பு கூடுதலில் பணிகள் துறையின் பங்களிப்பு என்ன அப்படிங்கிற நான் இப்பதான் சொன்னேன். 3 துறை இருக்குது, முதன்மை துறை, இரண்டாம் நிலைத்துறை, அதாவது தொழில்துறை அல்லது பணிகள் துறை அல்லது சேவைத்துறை சொல்றோம். இதுல பணிகள் துறையோட பதிப்பு நம்ம கிளாஸோடைய தொடக்கத்திலேயே ஃபர்ஸ்ட் அறிமுக கிளாஸ், நம்ம முப்படையோட யூடியூப் சேனலை நம்ம ரொம்ப பழைய வீடியோக்கள்ல எக்கனாமிக்ஸோட அறிமுக கிளாஸ் போட்டிருப்போம். துறைகளை மூணா பிரிச்சிருப்போம். அந்த 3 துறைகளையும் ஜிடிபியோட பங்களிப்பு எது எது இருக்குன்னு சொல்லியிருப்போம். எந்த துறையில அதிக பங்களிப்பு இருக்குன்னா சேவைத்துறை, பணிகள் துறையில அதிக பங்களிப்பு. அப்போ கீழே இருக்க ஆப்ஷன் எது ரொம்ப அதிகமா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 54 தான் இருக்குது. 54 தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேங்களா? ஆக்சுவலா ஒவ்வொரு வருஷமும் இந்த பர்சன்டேஜ் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா கண்டிப்பா அந்த பர்சன்டேஜ் பணிகள் துறை 50க்கு மேலதான் இருக்கும், 50 கீழே குறையவே குறையாது. அதே மாதிரி எந்த துறை ரொம்ப கம்மியா இருக்கும்? முதன்மை துறை தான் ரொம்ப கம்மியா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து WTOவில் தற்போது உள்ள உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் WTOனா என்ன? World trade organisation. Okay, உலக வர்த்தக அமைப்பு அப்படிங்கிறாங்க. ஓகே, இதோட தலைமையகம் அடுத்த ஒரு கொஸ்டின் வரும். இதுதான் நீங்க பார்க்கும்போது கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் அது வரும். ஓகே, எனிவே இதோட உறுப்பு நாடுகள் என்ன அப்படி எத்தனை அப்படின்னு கேட்கிறாங்க. தற்போது 164 உறுப்பு நாடுகள் இருக்கிறாங்க. ஓகே, இதே மாதிரி இது தொடங்கின வருஷத்தை கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, தொடங்கின வருஷத்துக்கு கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி வேர்ல்டு பேங்க் உலக வங்கி தொடங்கின வருஷத்தை தெளிவா மென்ஷன் பண்ணணும். ஓகே, அது நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகுவீங்க. நீ கமெண்ட் செக்ஷனை மென்ஷன் பண்ணுங்க. நான் அடுத்த எபிசோட்ல இதுக்குரிய பதிலை நான் தெளிவா வந்து விளக்குறேன். ஓகே, நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்கும், 2 வருஷம் இதுவா அதுவா அதுவா இதுவா கன்ஃபியூஷன் இருக்கும். நான் தெளிவா விளக்க சொல்றேன். கமெண்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் மென்ஷன் பண்ணுங்க. தேடி உலக வங்கி உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஓகே, இப்போதைக்கு இந்த கொஸ்டின் ஆன்சர் 124. இந்திய பொருளாதாரத்தில் விவசாயத்துறையின் பங்களிப்பு உலக சராசரி டேஸை விட டேஸ் அப்படிங்கிறாங்க. டேஸை விட டேஸ் அப்படிங்கிறாங்க. இந்திய பொருளாதாரத்தில் விவசாயத்துறையுடைய பங்களிப்பு, ஓகேவா, உலக சராசரியை விட குறைவா அதிகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாக தான் இருக்க போகுது. ஓகேவா, அப்போ ஒன்று இதுவா இருக்கும், அது இதுவாக தான் இருக்கும். நம்ம ஊர் தான் அதிகமாக விவசாயம் பண்ணுறது. ஓகே, அப்போ ரொம்ப அதிகமா இருக்காது. ஓகே, இந்த மாடரேட்டா தான் இருக்க போது அதுதான் 6.4 விட அதிகமா இருக்குது. ஓகே, இந்தியாவுடைய பொருளாதாரம் உலக பொருளாதாரத்தை விட. நெக்ஸ்ட் WTO உடைய தலைமையிடம் எங்கு உள்ளது அப்படிங்கிறாங்க. ஓகே, நான் இப்பதான் சொல்லியிருந்தேன் WTO மொத்தம் எத்தனை மெம்பர் இருக்கிறாங்க சொன்னா 164 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க சொன்னோம். WTO தலைமையகம் அப்படின்னு சொல்லிட்டோம். ரொம்ப ஈஸி. என்ன அமைப்பு தான்? ஜெனீவா தான். ஓகேங்களா? நிறைய அமைப்புகள் இந்த வேர்ல்டு, ஓகே, உலக அப்படிங்கிற வார்த்தையில ஸ்டார்ட் பண்ணாலே அதோட தலைமையகம் எங்க தான் இருக்கும்? ஜெனீவால தான் இருக்கும். கொஞ்சம் ஈஸியானது. ஓகே, அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன்ல ஒரு பிளேஸ் பார்த்துக்கிட்டீங்கன்னா இன்னொரு அமைப்புக்கு தலைமையகமா இருக்குது. ஓகே, அது எந்த ஆப்ஷனு, அது என்ன அமைப்புங்கிறது கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் சொல்லிட்டேன். ரிமைன் இருக்கக்கூடிய 3 ஆப்ஷன்ல ஒரு ஆப்ஷன் இன்னொரு அமைப்புக்கு தலைமையகமாக இருக்குது. அதை கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. கொஞ்சம் கஷ்டம் தான், முடிஞ்சா மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, கேட். ஓகே, ஆக்சுவலா WTO உருவான கதையே ஓகே என்ன அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம 9th இருக்குது, இனிமேல் தான் நம்ம டீச் பண்ணுவோம். WTO உருவான கதையே என்ன அப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா, WTOக்கு முன்னாடி என்ன ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கும் அப்படின்னா ஆல்ரெடி ஒரு அமைப்பு இருந்தது, கேட் அப்படிங்கிற அமைப்பு இருந்தது. General agreement on trade and tariff அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட். ஓகேங்களா, கேட் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பு தான் ஆக்சுவலா ஒரிஜினலா இருந்தது. 1947 உருவாக்கியிருப்பாங்க. இந்தியா அதுலேயும் மெம்பரா இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் ஒரு சில காரணமாக ஓகே டங்கிள் டிராஃப்ட், டங்கிள் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்து போட்டிருப்பாங்க. அதன் அடிப்படையில இதை உருவாக்கியிருப்பாங்க. WTO அப்படிங்கிற அமைப்பு 1995 உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா, அப்போ இந்த அமைப்பு இந்த இதை மாத்திர நாள் வந்து எந்த இடத்துல வந்து சைன் பண்ணாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன்னா பெயர் மாற்றப்பட்டு செய்யப்பட்டது எந்த மாநாட்டுல அப்படின்னு கேட்கிறாங்க. உருகுவே மாநாட்டுல. ஓகே, உருகுவே. ஓகே, அதாவது தென் அமெரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் உருகுவே, அங்கதான். எஸ், இப்பதான் டங்கல் அமைப்பை பத்தி பேசணுமா, வந்துடுச்சா? ஓகே, இந்தியா எப்போது டங்கல் திட்டத்தில் கையெழுத்திடப்பட்டது? டங்கல் டிராஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, டங்கல் வரைவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா WTO உருவாக்க பாடுபட்ட ஒரு நபர் தான் டங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவரோட பேரே இங்க வச்சுட்டோம், டங்கல் அப்படின்னு சொல்லிட்டான். ஓகே, அப்போ WTO உருவான ஆண்டு நான் இப்பதான் சொன்னேன். ஓகே, போன கொஸ்டின் சொன்னேன் 1995. அப்போ கையெழுத்து போட்டு லாஜிக்கா யோசிச்சு, ஒரு சில கொஸ்டினுக்கு லாஜிக்கா யோசிச்சு தான் ஆன்சர் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா, அப்போ கையெழுத்து போட்டது கொஞ்சம் சரி, அந்த WTO உருவாக்குனது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது உருவாக்கியிருக்கணும். ஆனா அப்போ ஆப்ஷன் பாருங்க, 1950, எவ்வளோ வருஷம், 45 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ டங்கல் இருந்திருப்பாரு கூட தெரியாது, அப்போ இது கிடையாது. ஓகே, 76, 20 வருஷத்துக்கு முன்னாடி வாய்ப்பு இல்லை. 84, அதுவும் 10 வருஷம் முன்னாடி. ஓகே, அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டு 10 வருஷம் கழிச்சே உருவாக்குவாங்க, இதுவும் கிடையாது. அப்போ ரொம்ப பக்கத்துல இருக்கிற இதுதான் 94 தான் பக்கத்துல இருக்கு. அப்போ அதுதான் முடியுதா? அடுத்த வருஷத்துக்கு ரொம்ப ரொம்ப சுலபம். ஐயோ, ஓகே, நெக்ஸ்ட் கீழ்கண்டவற்று தவறானது கேட்கிறாங்க பாருங்க. ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினை வாசிக்கும் போது நிறைய பேர் வந்து இப்போ நீங்க PC படிக்கிற பசங்க தான் இப்பதான் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினை தான் வந்து பழகுவீங்க. அப்போ நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, அதிகமாக நீங்க எங்கேயா டெஸ்ட் பேட்சோ நம்மளோட டெஸ்ட் பேட்சோ ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனே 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 வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த சரியானதான் கேட்குறாங்க அப்படின்னு நமக்கு மைண்ட் தோணும். அந்த ஹெட்டிங்கே பாதி பேர் வாசிக்க மாட்டாங்க. ஓகேங்களா, வாசிக்காம ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் கேட்டாலே சரியானது இதுதான் கேட்குறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிரும். கிடையாது, தவறானதும் கேட்கிறாங்க ஒரு சில டைம். அதனால தவறானது கேட்கிறாங்களா சரியானது கேட்கிறாங்களா தெளிவா பார்த்துக்கோங்க. ஓகேவா? அப்போ ஒரு பொருளாதார வளர்ச்சி என்பது பொருளாதார முன்னேற்றத்தின் ஒரு அம்சமாகும் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? அமர்த்தியா சென். ஓகே, அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டா அப்படின்னு கேட்கிறாங்கன்னா கரெக்ட், எஸ். ஓகே, அடுத்து இந்தியாவின் கடந்த 12 ஆண்டுகளில் தனிநபர் வருமானம் 2 மடங்காக அதிகரித்து உள்ளது. சரி 3 மடங்காக உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இது தவறு. ஓகேங்களா? கடந்த 12 ஆண்டுகளில் 3 மடங்காக அதிகரித்துள்ளது சொல்றது தவறு. அடுத்து மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஜிடிபியில கேட்கிறாங்க. ஜிடிபியில் முதலிடம் வகிக்கும் நாடு எதுன்னு கேட்கிறாங்க. நம்மளுடைய முப்படை ஸ்டூடெண்ட்ஸ் கேம்பஸ்ல படிக்கிற பசங்களுக்கு வேலூர் கேம்பஸ்ல வச்சு நான் சொல்லியிருப்பேன். நேற்று தான் கிளாஸ் நடத்தணும் இந்த டாபிக்கவே. ஓகே, தெளிவாக நம்ம நடத்தணும். அது நான் சொன்னேன். முதல் 7 இடங்கள்ல யார் இருக்கிறாங்க நான் சொன்னேன், கிளாஸ்லேயே நான் சொல்லியிருந்தேன். ஓகே, முதலிடம் யாரு? மிகப்பெரிய ஜாம்பவான் யார் தான்? யூஎஸ்ஏ தான் முதலிடம் இருக்கிறாங்க. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. நல்லா வச்சுக்கோங்க. யூஎஸ்ஏ ரஷ்யாவை இந்தியாவே பீட் பண்ணிட்டு நான் சொல்லியிருப்பேன். நிறைய பேர் சொன்னாங்க மூணாவது இடத்துல வந்து முதலிடம் வந்து யூஎஸ்ஏ, ரெண்டாவது இடம் சைனா. இது எல்லாருமே நம்ம பசங்க எல்லாருமே சொல்லிட்டீங்க. ஆனா மூணாவது இடம் யாரு கேட்கும்போது நிறைய பேர் யோசிச்சாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஆன்சர். ஓகேவா? பாதி பேர் என்னென்னமோ நாடு தான் சொல்றாங்க. கொரியா சொல்றாங்க, ஒரு சில பேர் வந்து ரஷ்யா சொன்னாங்க. நான் சொன்னேன் ரஷ்யாவை நம்ம எப்போ பீட் பண்ணிட்டோம் சொல்லிட்டு. அப்போ இது தவறு தானே, முதலிடமே இல்லை. ஓகேவா? அப்போ மூணாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. அடுத்து இந்திய செலவாணி மேலாண்மை சட்டம் பாராளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1999. கேர்ஃபுல்லா படிக்கணும், சட்டம் கன்ஃபியூஸ் ஆகும். ஆனா இந்த இடத்துல கரெக்ட். ஓகே, ஃபெமா அப்படின்ற ஆக்ட் வந்து 1999. ஓகே, இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அப்ப தவறானது கேட்கிறாங்க. 2 3 மட்டும் தான் தவறானது, ஆப்ஷன் பி. ஓகே, 2 3 மட்டும் தவறு. தெளிவா படிச்சுக்கணும். ஓகே, கிளாஸ் நடத்தின விஷயங்கள் தான் நம்ம வந்து எபிசோடு நம்ம கேள்வியாக கேட்கணும். இந்தியாவை சேர்ந்த அமர்த்தியா சென் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு. ஓகே, ஆக்சுவலா இந்தியாவிலிருந்து யாரெல்லாம் நோபல் பரிசு பெற்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா படிச்சு வச்சுக்கணும். நான் பொருளாதாரத்துக்காக மட்டும் சொல்ல, அது இயற்பியல், வேதியியல் எல்லா துறையிலும் இந்தியாவிலிருந்து யாரெல்லாம் நோபல் பரிசு வாங்கினா, இந்தியாவிலிருந்து முதல் நோபல் பரிசு பெற்றவர் யார், இந்தியாவிலிருந்து கடைசியா போன வருஷம் நோபல் பரிசு பெற்றவர், எல்லாமே நீங்க படிச்சு வைக்கணும். ஓகே, அதுல பொருளாதாரத்துல 2 பேர் இந்தியாவை சார்ந்து நோபல் பரிசு வாங்கியிருப்பாங்க. ஒருத்தர் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி 1998 வாங்கியிருப்பாரு அமர்த்தியா சென். அப்ப இன்னொருத்தர் யாரு, ரீசெண்டா 2 வருஷம் முன்னாடி வாங்கினாரு. அவரோட பேரை கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ண போறீங்க. ஓகேங்களா? முடிஞ்சா அவர் எந்த பொருளாதாரத்துக்காக தான் வாங்கினாரு, பொருளாதாரத்துல எந்த விஷயத்தை அனலைஸ் பண்ணதுக்காக நோபல் பரிசு பெற்றாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ண போறீங்க. ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் கூட நீங்க இதை எடுத்துக்கலாம். 1998 ஆன்சர் அமர்த்தியா சென். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு என்ன கேட்கிறாங்க. ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு சட்டம் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம். உங்களுக்கு ரேஷன் கடைகள்ல மலிவான விலையில் உணவுப் பொருட்கள் கிடைப்பதற்கு உகந்த ஒரு சட்டம்னா அது இந்த சட்டம் தான். 2013 2014 எலெக்ஷன் நடக்கும். எலெக்ஷனை மையப்படுத்தி 2013 சட்டம் கொண்டு வருவாங்க. ஓகே, ஒரு நல்ல சட்டம் தான். எனிவே நெக்ஸ்ட், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் டேஸில் தொடங்கப்பட்டது. ஓகேவா? நான் சொல்லியிருந்தேன் எக்கனாமிக்ஸ் எப்படி படிக்கணும், where to study, how to study, அப்புறம் பார்த்தீங்கன்னா how to prepare எல்லாமே சொல்லியிருந்தோம். அந்த வீடியோல நான் சொல்லியிருந்தேன் ஸ்கீம் சம்மந்தமாக ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் வரும்னு சொல்லியிருந்தோம். இது தமிழ்நாடு தொடர்பான ஒரு ஸ்கீம். அதே மாதிரி இந்த எபிசோட்லேயே கடைசியில் ஒரு கொஸ்டின்ல ஸ்கீம் வச்சிருக்கோம், ஃபில் இன் the blanks வச்சிருப்போம், சாரி மேட்ச் the following வச்சிருப்போம். ஓகே, தமிழ்நாடு ஒருங்கிணைந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 1980ல கொண்டு வரப்பட்டது அந்த திட்டம். ஓகே, நெக்ஸ்ட், வாங்கும் சக்தி சமநிலையின் அடிப்படையில் உலகளவில் இந்தியா எத்தனையாவது இடம்? இப்போ இந்தியா ஏகப்பட்ட இடங்கள்ல எத்தனாவது இடம் எத்தனாவது இடம் கேட்பாங்க. ஓகே, இந்தியா ஜிடிபியில் எத்தனையாவது இடம்? ஓகே, ஸ்கூல் புக் எடுத்து பார்த்தீங்கன்னா 7th place இருக்கும். ஓகே, அது பழைய டேட்டா. இப்போ புதுசா கேள்வி கேட்டாங்கன்னா 5வது இடம். ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பாதி பேர் சார் அல்ல சார் 6வது இடம் அப்படி சொல்லுவீங்க. அந்த இடத்துக்கு நம்ம முன்னேறியாச்சு. ஓகே, இங்கிலாந்துக்கும் நமக்கு சின்ன டிஃபரன்ஸ் தான், முன்னேறியாச்சு. பழைய டேட்டா கூகுள் டேட்டாலாம் நம்பாதீங்க. நிறைய பேர் வந்து ஒரு சில கொஸ்டினுக்கு சார் இதான் ஆன்சர் வந்து சொல்றீங்க. ஓகே, ஒரு சில கொஸ்டின் நம்ம அக்செப்ட் பண்ண போன தடவையிலே வந்து சொல்ல நினைச்சேன் ஃபர்ஸ்ட் இனிஷியலே போன கொஸ்டின்லேயே சம்திங் அந்த சிவிக்ஸ் அப்படிங்கிற வார்த்தை வந்து மிஸ்டேக் இருந்தது. ஓகே, அது கொஸ்டின் போய் தான். ஆனால் ஒரு சில விஷயங்களை கூகுள் நம்ம நம்பக்கூடாது, புக்கோடைய சோர்ஸ் தான் கரெக்டான சோர்ஸ். ஓகே, எனிவே ஜிடிபியில் 5வது இடம், பிபிபி வாங்கும் சக்தி சமநிலையில நம்ம 3வது இடம். ஃபர்ஸ்ட் யார் இருக்கா? சைனா. ரெண்டாவது யார் இருக்கிறா? யூஎஸ்ஏ. மூணாவது நம்ம இந்தியா. ஓகே, இது 9th புக்கில் இந்த டேட்டா இருக்கும். இந்தியாவில் வருமான வரி சட்டம் முதன் முதலில் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? 1860. இதே கொஸ்டின் ரெண்டு தடவை கொடுத்துருப்போம். ஓகேங்களா, 1860. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா 1857ல மிகப்பெரிய அளவுக்கு ஒரு புரட்சி நடக்கும். ஓகே, ஹிஸ்டரியில படிச்சிருப்பீங்க, பெரும் கலகம் அல்லது பெரும் புரட்சி, சிப்பாய் கலகம் அப்படி படிச்சிருப்பீங்க. அதுல ஏற்பட்ட இழப்பின் காரணமாக அந்த இழப்பை ஈடு செய்வதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் என்னது அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வருமான வரி சட்டம் 1860ஆம் ஆண்டு. பாருங்க, 3 வருஷத்துக்கு அப்புறம் கொண்டு வந்துடுறோம். ஓகேங்களா, இந்த கழகத்தை 1858லேயே அடக்கியிருப்பாங்க. ஓகேங்களா, நீ கமாண்ட் செஷனை மென்ஷன் பண்ணது இந்த வருமான வரி சட்டத்தை அறிமுகப்படுத்திய நபர் யாரு? அறிமுகப்படுத்த கமாண்ட் செஷன் மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட், நேர்முக வரி என்பது யார் மீது வரி விதிக்கப்பட்டதோ அவரே அவ்வரியை செலுத்துவதாகும், வரி செலுத்துபவரே வரி சுமையை ஏற்க வேண்டும் என கூறியவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. JS mill அப்படின்றவர். ஓகே, நேர்முக வரி என்பது யார் மீது வரி விதிக்கப்பட்டதோ அவரே அவ்வரியை செலுத்துவதாகும், வரி செலுத்துபவரே வரி சுமையை ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது சொன்னது யாரு? JS Mill. Next statement. வரி அமைப்பில் ஒரு நபருக்கு வரி செலுத்த போதுமான பணம் கிடைக்கும் நேரத்தில் வரி வசூலிக்கப்பட்டால் அவ்விதிக்கு பெயர் என்ன? ஆக்சுவலா வரி விதிக்கிறதுல நிறைய விதிகள் இருக்கும். ஓகேங்களா, இந்த இதுக்கு கொடுத்துருக்க சமத்துவ விதி, நெகிழ்ச்சி விதி, உறுதி நிலைப்பாட்டு விதி, சிக்கன விதி, வசதி விதி, நிறைய விதிகள் இருக்கும். அதாவது பணம் கிடைக்கும் போது வரி செலுத்த வச்சா அதுக்கு பேர் தான் என்னது அப்படின்னா சிக்கனம் மற்றும் வசதி விதி அப்படிங்கிறாங்க. நல்ல ஒரு கொஸ்டின். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து ஜிஎஸ்டி பத்தி ஒரு ரொம்ப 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 நல்ல கொஸ்டின். ஜிஎஸ்டி பத்தி உங்களுக்கு 8th புக்கில் தெளிவா இருக்கும் எக்கனாமிக்ஸ்ல. ஓகேங்களா, ஜிஎஸ்டி 1954ஆம் ஆண்டு பிரான்சில் முதன் முதலாக கொண்டு வரப்பட்டது. ஆமா, பிரான்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தாங்க, அறிமுகப்படுத்தப்பட்டது. கரெக்டான கொஸ்டின் 1954. அடுத்து சரியானதா கேட்கிறாங்க, அதையும் பார்த்துக்கணும். சரியானது. ஜிஎஸ்டி இந்திய பாராளுமன்றத்தில் ஜூலை 1, 2017 நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பாராளுமன்றத்துல இதுக்கு முன்னாடி நிறைவேற்றப்பட்டு இந்த டேல நடைமுறை தான் படுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இம்ப்ளிமெண்டேஷன் வந்திருக்கும். ஓகே, அதனால இந்த டேவை நம்ம என்ன கொண்டாடுறோம்னா ஜிஎஸ்டி டேனே கொண்டாடுவோம். அப்போ சட்டம் எப்போ வந்து 2016 பாராளுமன்ற சட்டம் ஏற்றிருப்பாங்க. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டா? தவறு. ஓகே, ஜிஎஸ்டி என்பது பல முனை வரி அப்படிங்கிறாங்க. ரொம்ப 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 தவறு. ஜிஎஸ்டியோட நன்மைகள்ல ஒரு நன்மை என்னதுதான், இது வந்து ஒரு முனை வரி, சிங்கிள் பாயிண்ட் டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த வரிகள்லாம் பல முனை வரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதுவும் தவறு. ஜிஎஸ்டி ஒரு முனை வரி, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருவர் மீது விதிக்கப்பட்ட வரி சுமை மற்றொருவருக்கு மாற்றப்பட்டால் அது மறைமுக வரி. எஸ், 100% உண்மைதான், கரெக்ட் தான். எப்படி இப்போ நான் வந்து ஒரு கவர்மெண்ட் இருக்கிறாங்கன்னா இந்த சட்டையை உருவாக்குறதுக்காக அந்த கம்பெனிக்கார மேலதான் வரி போடுவாங்க கவர்மெண்ட். ஆனா அவன் என்ன செய்வான், அந்த வரியை கடைக்கார மேல மாத்துவான், கடைக்காரன் நம்ம மேல மாத்துவான். கடைசி நம்ம கட்டுறது யார் தான், நம்ம தான் வரி கட்டுறோம். உண்மைதானே? எஸ். அதனால மறைமுக வரினா இன்னொரு மேல மாத்துறாங்க. சரியானது 1 மற்றும் 4. ஆப்ஷன் எங்க இருக்குது? 1 மற்றும் 4. அடுத்து பாருங்க, அதே கொஸ்டின். இந்தியாவில் முதன் முதலாக வருமான வரி 1860ஆம் ஆண்டு, நான் கேட்ட கொஸ்டின் இங்கே வந்துருது, சர் ஜேம்ஸ் வில்சன் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகே, கரெக்ட். நம்ம இப்போதான் பார்த்தோம், 1860 தான் எங்க ட்விஸ்ட், பேரு ட்விஸ்ட், கரெக்ட் தான். அந்த கூற்று வந்து கரெக்ட். அடுத்து காரணம், நான் காரணம் ஆல்ரெடி மேலே சொல்லிட்டேன். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, 1857 ஏற்பட்ட பஞ்சத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்புகளை ஈடுகட்ட போடப்பட்ட ஆணையே இந்த வரி. பஞ்சமா? தவறு. ஓகேவா? கலகம் தான் கரெக்டு. ஓகே, இது நிறைய பேர் சார் பஞ்சம் போட்டிருக்காங்க அப்படிதான் சொல்றாங்க. மெயின் காரணம் இதுதான், கலகம். அதனாலதான் வந்து விதிச்சாங்க. ஓகே, அப்போ காரணம் மட்டும் தவறு. அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. எங்க இருக்குது? Answer C. Next, சிறப்பு பொருளாதார மண்டலங்களை ஏற்படுத்துவதற்கான கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2000வது ஆண்டு. சிறப்பு பொருளாதார மண்டலங்களை ஏற்படுத்துவதற்கான கொள்கை, அதாவது என்னன்னா ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து ஒரு ஃபேக்டரியோ ஒரு விஷயத்தை செஞ்சா டாக்ஸ் கொஞ்சம் கம்மி, வேற எதுவும் கிடையாது. நிறைய எக்ஸ்போர்ட் பண்றதுக்காக இருப்பாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்டான், திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான், அப்புறம் ஸ்ரீபெரும்புத்தூர், இது மாதிரி தமிழ்நாட்டு நிறைய பிளேஸ் இருக்குது. 2000 ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்த சொன்ன ஸ்கீம் வச்சு இன்னொரு கொஸ்டின் ஏறு சொல்லு. Stand up India, start up India. ஓகேவா? ரெண்டு உருவாக்கப்பட்டது நேருக்கு நேராக இருக்குது. Stand up India April 5 2016, start up India ரெண்டு ஒரே வருஷம் தான், ஜனவரி 16 2016, ஜனவரி 16 2016. ரெண்டுமே பார்த்துக்கிட்டீங்கன்னா மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் உருவாக்கப்பட்டது. அடுத்து டான்சி எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1965 உருவாக்கப்பட்டது. டான்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஓகே, இதுல வந்து இந்த அமைப்புல தான் ஜெயலலிதா விலைக்கு வாங்கிட்டு சசிகலா ஜெயலலிதா மீது சொத்து குவிப்பு வழக்கு நிறுவப்படுறதுக்கு காரணம், முக்கியமான காரணம். இது சிப்காட் 1971 சிப்காட். ஓகே, அப்போ 1 2 4 3 ஆன்சர் ஏ.
சேலத்தில் இரும்பு எஃகு ஆலை அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன கேட்கிறாங்க. ஓகே, சேலத்துல செயில் அப்படின்னு சொல்லுவாங்க. Okay, SAIL Steel Authority India Limited அப்படின்னு சொல்லுவாங்க. நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு கொடுத்திருப்பாங்க 1973. அதே மாதிரி கர்நாடகாவில் எந்த இடத்துல நமக்கு என்ன இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம கர்நாடகாவில் எந்த இடத்துல இரும்பு எஃகு தொழிற்சாலை இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்க. ஓகேவா? Next 1973 SAIL. Next last question, Thoothukudi dash என அழைக்கப்படுகிறது. டேஷ் இருக்கணும், டேஷ் இல்லை. ஓகே, தூத்துக்குடி டேஷ் என அழைக்கப்படுகிறது. நல்லா யோசிச்சு பாருங்க. கீழே இருக்க ஆப்ஷன் எது? தென்னிந்தியாவின் மான்செஸ்டரா? நல்லா யோசிச்சு, தென்னிந்தியா மான்செஸ்டர் எது? கோயம்புத்தூர். ஓகே, அப்போ இது கிடையாது. குழாய் நகரம், வாய்ப்பு இல்லை. இந்தியாவின் நுழைவாயில் இதுவா? இந்தியாவோட நுழைவாயில் எது அப்படின்னு மும்பை தான் இந்தியாவோட நுழைவாயில், இது கிடையாது. அப்ப இதுவும் தவறு. அப்ப தமிழ்நாட்டின் நுழைவாயில் தான் தூத்துக்குடி. இப்ப இந்த நுழைவாயில் எப்படி சொல்றாங்க? அதுதான் போர்ட் இருக்குது, அதனால அது நுழைவாயில் அப்படிங்கிறாங்க. ஓகே, தமிழ்நாட்டுடைய நுழைவாயில் சொல்றாங்க தூத்துக்குடி. ஓகேவா? அப்ப பாத்துட்டீங்கன்னா இந்த எபிசோட்ல நம்ம 25 கொஸ்டின் முடிச்சாச்சு. டோட்டலா சொன்ன மாதிரி மொத்தம் முடிஞ்ச எபிசோட்ல 25 × 25 625 கொஸ்டின் முடிச்சிருப்பீங்க. எப்படி படிச்சிருக்கீங்க செக் பண்ணிக்கோ உங்களே. ஓகேவா? இதுல எத்தனை மார்க்ஸ் எடுத்தீங்க, உங்களால எத்தனை கொஸ்டின் கரெக்டா போட முடிஞ்சது, அந்த கூற்றுக்காரணம் கொஸ்டின் கரெக்டா போட முடியுதா, அதை செக் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க கேட்ட கேள்விக்கு. அடுத்தடுத்து ஓகேவா கண்டினியூஸா வீடியோ இருக்கும். மேலும் ஓகே வேற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா டைப்ஸ் ஆஃப் வீடியோவும் சப்ஜெக்டை ஃபோக்கஸ் பண்ணி வீடியோவும் நம்ம போடலாம். கண்டினியூஸா வாட்ச் பண்ணணும். அது மட்டும் தான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது, வேற எதுவுமே கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. Thank you.